Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பேன் கேக் செய்ய போகிறோம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. மரவள்ளி கிழங்குல நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செய்கிறது. மரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி தோல் எல்லாமே நம்ம சீவிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோல் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், மரவள்ளி கிழங்குலேருந்து எல்லா தோலும் எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது ஹார்டாக இருக்குது, அதனால அரைப்படாதுன்னு நினைக்காதீங்க, ஈஸியாகவே அரைப்பட்டுரும் மிக்சியில். இப்போ இதை ஜாரில் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். 1/4 கப் ரவை போதும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, 1/4 கப் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்தியாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம் வாசனைக்காக. அப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். இட்லிக்கு மாவு அரைப்போம்ல, அந்த பதம் இருக்கணும். இந்த மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்தணும். துருவுன தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கேரட் துருவி இருக்கும்ல, அதில் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் போட்டெல்லாம் அடித்து போடக்கூடாது, இந்த மாதிரி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு நீங்கள் மூடி வச்சுருங்க. இந்த ரவை நல்லா ஊறணும், அதனால். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமேலு ஒரு 2 கரண்டி மாவு மட்டும் எடுத்து இந்த மாதிரி சென்டராக போடுங்க. சென்டராக ஊற்றுனா தான் ரொம்ப பரப்பக்கூடாது. அது மேலே லைட்டாக நெய் தடவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு, அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வருது. ஈஸியாக திருப்பி போட்டுடலாம். நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா ஒட்டாமல் வந்துடும். நம்ம ரவையும் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா செவக்க விட்டு எடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், சூப்பரான பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மரவள்ளி கிழங்கு பிடிக்கலன்னு சொல்கிற குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நடுவில் மாவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.